சாரு, வா, நம்ம பிளாக் வீட்டுக்கு போலாம். அங்க போனா ஏதாவது கேம் சொல்வா, விளையாட ஜாலியா இருக்கும். ஆமா சார்லி. சாரு, சார்வி, வந்துட்டீங்களா? நான் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா? நீங்க வருவீங்க, நம்ம விளையாடலாம்னு சொல்லி. இப்பதான் வரீங்க. சரி, வாங்க. பிளாக்கி, நாங்க எப்பயோ ரெடி ஆயிட்டோம் தெரியுமா? சாருவும் நானும் எப்பயோ சீக்கிரமா ஹோம்வொர்க்லாம் பண்ணிட்டு ரெடி ஆயிட்டோம். எங்க அம்மா கிட்ட போயிட்டு வரோமான்னு சொல்லும்போது, இருங்க, எனக்கு கடைக்கு போயிட்டு வாங்க, எனக்கு பால் வாங்கிட்டு வந்து கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் லேட் ஆயிடுச்சு. பிளாக்கி, இன்னைக்கு என்ன கேம் விளையாடலாம்? இன்னைக்கு என்ன உன்னோட பிளான்? நீ தான் நிறைய பிளான் பண்ணுவியே, சொல்லு கொஞ்சம். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு, இதோ வரேன். நான் போய் சீக்கிரமா வந்துடுறேன். இவ எங்க போறா? ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போறாளே. சார்வி, எங்க சார்வி இவ போறா? இவ எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிளான் பண்ணிக்கிட்டு சஸ்பென்ஸா வந்து சொல்லுவா. அந்த கேம் நல்லாவும் இருக்கும். எத்தனை டைம் நம்ம விளையாண்டுருக்கோம். அவ கேரக்டரே அப்படிதான். வாவ், பில்டிங்கா? சூப்பர். அன்பு எங்க இருந்து வரான்? கரெக்டா வேற டைம்க்கு வந்துருவானே. எப்பயுமே அப்படிதானே.
ஹை, பில்டிங்கா? அக்கா, நானும் விளையாட வரட்டுமா?
நீ இல்லாமலா அன்பு? வா, விளையாடலாம்.
மேரி அக்கா இருக்காங்க, சாரு அக்கா இருக்காங்க, சார்லி அக்கா இருக்காங்க, பிளாக்கி அக்கா இருக்காங்க. சூப்பரா இருக்குமே. அக்கா, இதுல என்ன செய்யலாம் நாம? இந்த பில்டிங்கை வச்சு நாம் அதில் ஏறி போகிற மாதிரி ஒரு ட்ரெயின் மாதிரி நாம் ரெடி பண்ணலாமா? சூப்பர் ஐடியா, வாங்க செய்யலாம். ஃபஸ்ட்டு இதை இப்படி வச்சுக்கணும், முன்னாடி இப்படி செட் பண்ணணும், அப்புறம் அதுக்கு மேலே இப்படி ஒரு டப்பா மாதிரி வச்சுக்கணும். நான் பொறுமையாக வைங்கக்கா. ஃபஸ்ட்டு ஒயிட் கலர் வச்சுக்கலாம், அப்புறம் பிங்க் கலர் வச்சுக்கலாம், அப்புறம் என்ன கலர் வைக்கலாம், அடுத்து ப்ளூ கலர் வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கு காம்பினேஷன். வாவ், சூப்பராக இருக்கு. White colour, pink colour, blue colour. அடுத்து என்ன டிசைன் பண்ணலாம்? எப்படி இருக்கும் ட்ரெயின்? சுற்றி நாம அடுத்து செவுரு எழுப்பணும்.
ஃபஸ்ட்டு பிங்க் கலர் வச்சுக்கலாம். அந்த போர்டு சூப்பராக இருக்குது. அடுத்து என்ன கலர் வைக்கலாம்? அடுத்து பர்பிள் கலர் வச்சுக்கலாம். ரெண்டு மேட்ச் ஆயிடுச்சு. அடுத்து ஒரு பர்பிள் கலர் இந்த ரெண்டு சைட்டில் வச்சுக்கலாம். ஒரு பாக்ஸ் மாதிரி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்த பாக்ஸ்க்கு போகலாம். அடுத்து இந்த ப்ளூ கலர் வைக்கலாம். சும்மா இந்த இடத்துல முன்னாடி வந்து நான் இந்த வைக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த கிரீன் கலர் வைக்கலாம்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்கும். ஓகே, ரெடி ஆயிடுச்சு. ட்ரெயினில் அடுத்த பாக்ஸும் ரெடி ஆயிடுச்சு. அக்கா குயிக்காக பண்ணிட்டாங்களே, சூப்பர். அடுத்து ஆரஞ்சு கலர் போர்டு வச்சுக்கலாம். அக்கா சீக்கிரம் சீக்கிரம் வைங்கக்கா, எனக்கு ட்ரெயினில் போகணும்னு ஆசையாக இருக்குக்கா.
கொஞ்சம் வெயிட் பண்ண அன்பு. இங்கே பார், வண்டியே ரெடி ஆயிடுச்சு. நீ ஏன் அவசரப்படுற? இங்கே பாத்தியா, 3 பாக்ஸும் ரெடி பண்ணியாச்சு. ட்ரெயினும் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாத்தியா?
நான் போய் ஃபர்ஸ்ட் உட்காந்துக்க போறேன். நீங்களாம் பின்னாடி வாங்க. எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. நானும் எவ்வளவுதான் வெயிட் பண்றது? அல்லா செம ஜாலி தெரியுமா? ஜம்ப் பண்ணா செம ஜாலியா இருக்கு தெரியுமா? சார்லி நீ வா, செம சூப்பரா இருக்கு. நீ வந்து உட்காந்துக்கோ. அப்புறம் உனக்கு லாஸ்டா தான் இடம் கிடைக்கும். உட்காந்துக்கோ வா. சாரு, இதுல ஏறும்போது உண்மையிலே சூப்பரா இருக்குல்ல? ஜம்ப் பண்ணும்போது இன்னும் ரொம்பவும் சூப்பரா இருக்குல்ல? ஆமா சார்லி, அதுக்கு தான் நான் உன்னை கூப்பிட்டேன். Wow, very interesting. எல்லாரும் போயிட்டீங்க, என்ன மட்டும் லாஸ்டா விட்டுட்டீங்க. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? என் ட்ரெஸ்ஸும் என் பாக்ஸும் ரெட் கலர்.
அடுத்து இந்த மாடல் நம்ம செஞ்சுருக்கோமா, இதில் எல்லாரும் சூப்பராக உட்காந்துக்கலாம். இதை பார்க்கும்போதே சூப்பராக இருக்குல்ல? வாவ்! இப்போ ப்ளூ கலர், சென்டரில் 2 ஒயிட் கலர், லாஸ்ட்ல பிங்க் கலர். சூப்பராக இருக்கு. இதில் நம்ம எல்லாரும் இப்படி ஓப்பனாக உட்காந்துட்டு சூப்பராக போகலாம். வாவ், சூப்பர்! ரொம்ப ஓப்பனாக இருக்குல்ல? ஆனாலும் ஒரு பயமாகவும் இருக்கு, என்ஜாய்மெண்ட்டாகவும் இருக்கு, பயமாகவும் இருக்கு. சூப்பராக இருக்கு இது.
அக்கா வாங்கக்கா, உட்காந்துக்கோங்க. அடுத்து நான் வரேன். நான் பிளாக் அக்கா பக்கத்தில் உட்காந்துக்குவேனே. அடுத்து மேரி அக்கா. மேரி அக்கா ரொம்ப சைலண்ட். எல்லாரும் ரெடியா? போலாமா? ரெடி, கோ. ஏ வண்டி போகுது போகுது போகுது. சூப்பரா இருக்கு. ரொம்ப ஓப்பனா இருக்கு ட்ரெயின். சூப்பரா இருக்கு. மேரிக்கா நின்றுட்டே வராதுங்கக்கா, உட்காருங்கக்கா. விழுந்துட போறீங்கக்கா. ட்ரெயின் இனிமே போக போக வேகமா போகுங்கக்கா. பாய் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.